ஸ்ரீ காமாட்சி ஜோதிஷ நிலையம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சனி பெயர்ச்சி பலன்கள் தனுசு ராசியினருக்கு. இதுவரை உபஜயஸ்தானமான மூணாம் வீட்டில் சனியின் ஆட்சி வீடான கும்பத்தில் சஞ்சரித்த சனி பகவான் தைரியமாக செயலாற்றி பல வெற்றிகளை பெற்று தந்திருப்பார். வரும் மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி பெயர்ச்சியாகி குருவின் ஆட்சி வீடான மீனத்தில் அர்த்தாஷ்டம சனியாக சஞ்சரிக்க உள்ளார். இதனால் பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கும். பூமி, வாகனம் சம்பந்தப்பட்ட வகையில் பின்னடைவு உண்டாகும். தொழில் சம்பந்தமாக அதிகம் உழைக்க வேண்டி வரும். எதிர்ப்புகள் அடங்கும். கூட்டாளிகள், நண்பர்கள் ஒத்தாசை மிகும். கணவன் மனைவி அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். தைரியத்துடன் தொடர்ந்து செயலாற்றுவீர்கள். புதிய நட்பு வட்டாரங்கள் ஏற்படும். லாபம் குறைவுபடாது. சிறு சிறு சலனங்கள் தோன்றினாலும் உற்சாகத்துடன் பணிபுரிவீர்கள். சனி பகவானுக்கு பிரீதி செய்தும் பழனி முருகனை வேண்டியும் வெற்றி வாகை சூடுங்கள்.